ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மீதமான சாப்பாட்டில் எப்படி எக் ரைஸ் பண்ணலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மூணு முட்டையை உடச்சி கிண்ணத்தில் ஊற்றிக்கலாம். ஏன் கிண்ணத்தில் ஊற்றணுன்னா முட்டை நல்லா இருக்கான்னு செக் பண்ணிக்கணும், அதுக்காக தான் ஊற்றுறோம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்க வடச்சட்டியில் அந்த முட்டை கிளறின முட்டையை இப்படி போட்டு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வெறும் சட்டியிலேயேவும் இந்த மாதிரி பொரி மாசு மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். இதை எடுத்து வச்சிடலாம் தனியாக. இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இது தனியாக எடுத்து வச்சுட்டு இதே சட்டியில் தான் நம்ம பண்ண போகிறோம். இதில் இன்னும் ரெண்டு ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெங்காயம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். இது கொஞ்சம் வதக்குனாலே போதும். இப்போ வந்து குடமிளகா ஒன்று, கேரட் ஒன்று, கொஞ்சம் முட்டைக்கோசு நறுக்கி போட்டிருக்கேன். இதை நல்லா வதக்கிக்கலாம். இது கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன், இதுக்கு தேவையான உப்பு. ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் போட்டிருக்கேன், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள் போட்டிருக்கேன், ஒரு ஸ்பூன் வந்து தக்காளி சாஸ் ஊற்றிருக்கேன். இது எல்லாமே போட்டு நல்லா கிளறிடலாம். கிளறியாச்சு. இப்போ வந்து சாப்பாடு வந்து போட்டாச்சு. நல்லா கெட்டி கெட்டியாக இருக்கிறத விட நல்லா அந்த கரண்டிலேயே நசுக்கி விட்டு இந்த மாதிரி பொழு பொழுன்னு வர்ற அளவுக்கு வதக்கணும். இப்போ முட்டையை வதக்கி வச்சதை லாஸ்ட்டில் போட்டு நல்லா கிளறிக்கணும். இப்போ முட்டை சாதம் ரெடி.